Akshaya Tritiya என்றாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது தங்கம்தான். அந்த நாளில் தங்கம் வாங்கினால் தங்கம் பெருகும் என்றொரு ஐதீகம் உண்டு. ஆகையால் மிகவும் எளிமையான நிலையில் உள்ளவர்கள் கூட அன்றைய நாளில் சிறிய அளவிலானாலும் தங்கத்தை வாங்க முயற்சி செய்வார்கள். அப்படி கூட வாங்க முடியாதவர்கள் வேறு சில பொருட்களை வாங்கினால் தங்கம் வாங்கிய யோகத்தை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன என்று நாம் இந்த பதிவில் பார்ப்போம். அட்சய திருதி நாளில் வாங்க வேண்டியது என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசைக்கு அடுத்த வளர்பிறை திதியில் அட்சய திதி வரும். அக்ஷயம் என்றாலே அது பெருகுதல் என்று அர்த்தம். ஆகையால் தான் அந்த நாளில் தங்கத்தை வாங்க வேண்டும் என்று அனைவரும் விரும்புகிறார்கள். ஆனால் தங்கம் மட்டுமல்ல, அந்த நாளில் எதை வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த அக்ஷய திருதியானது 10/5/2024 வெள்ளிக்கிழமை நாள் முழுவதும் உள்ளது. இருந்தாலும் தங்கம் வாங்குவதற்கு சில குறிப்பிட்ட முகூர்த்த நேரங்கள் உள்ளது. முதலில் அதை தெரிந்து கொள்ளலாம். அதாவது காலை 8:56 முதல் 10:37 வரை, மதியம் 12:18 முதல் 1:59 வரை, மாலை 5:21 முதல் 7:20 வரையிலான இந்த நேரங்களை தங்கம் வாங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய சில பொருட்களையும் சொல்லியிருக்கிறார்கள். அதை அன்றைய தினத்தில் வாங்கலாம். அது என்னென்ன பொருட்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அட்சய திருதி என்று தங்கம் வெள்ளி மட்டுமன்றி நிலம் வீடு சம்பந்தமான பொருட்களையும் வாங்கலாம். இதுவும் நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கக்கூடியதுதான். ஆனால் இதை எல்லாரும் வாங்க முடியாதல்லவா? ஆகையால் அன்றைய தினத்தில் உப்பு, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை வாங்கலாம். இது வீட்டிற்கு செல்வ வளத்தை கொடுப்பதுடன் மகாலட்சுமி தாயாரின் அருளையும் பெற்றுக் கொடுக்கும். அதுவும் இந்த அட்சய திருதியானது வெள்ளிக்கிழமையில் வந்திருப்பது மிகவும் விசேஷமானது. இது போன்ற பொருட்களை இந்த நாளில் வாங்கினால் யோகம் உண்டாகும் என்பது. அடுத்த பச்சை நிறத்திலான பொருட்களையும் வாங்கலாம். இது மட்டுமன்றி தானியங்களை வாங்கலாம். வீட்டிற்கு மல்லிகை பொருட்கள் வாங்குபவர்கள் அன்று வாங்கலாம். காரம் சார்ந்த பொருட்களையும் எண்ணெய் வகைகளையும் மற்றும் அன்றைய தினத்தில் வாங்க வேண்டாம். இவை அனைத்தையும் விட அட்சய திருதியில் அட்சயத்தை அள்ளித்தரக்கூடிய பொருளாக ஒன்று சொல்லப்படுகிறது. அதுதான் மண்ணாலான பொருட்கள். அன்றைய நாளில் ஏதேனும் மண் பாண்டங்கள் வாங்குவது நம்முடைய செல்வ நலனை பல மடங்கு பெருகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பொருட்களை வாங்குவதோடு மட்டுமன்றி அன்றைய நாளில் தானங்கள் செய்வதும் நம்முடைய செல்வ வளத்தை பெருகும் என்று சொல்லப்படுகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.